ஒரே மாதிரி சட்னி செஞ்சு உங்களுக்கு போர் அடிச்சிருச்சு, அப்போ வாங்க கத்திரிக்காய் வச்சு இந்த சட்னி செய்யலாம். தேவையான அளவு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு ரெண்டு தக்காளி நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி நம்ம போட்டிருக்க காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துட்டு நம்ம அதை நல்லா கடைஞ்சி எடுத்துடலாம். அதில் இருக்கிற கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எதுவும் தெரியாத அளவுக்கு நம்ம கடைஞ்சி எடுத்துருங்க. அடுத்தது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற கத்திரிக்காவை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரை மட்டும் கழுவி ஊற்றுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இறக்குற ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா டேஸ்டியான ஒரு கத்திரிக்காய் சட்னி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.